திரு அருணன், இப்போ உங்க கூட்டணி சுக்குநூறா உடைய போது, உங்களுடைய கூட்டணி நம்பிக்கையை முற்றிலுமா மக்களிடத்தில் இழந்து விட்டது அப்படிங்கிற கருத்துக்கள் தீவிரமா வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
<laughs> இல்ல, அதிமுக நண்பர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த பேசினார், திருப்பரங்குன்ற விஷயத்த.
ம்.
நம்ம திமுக நண்பர் கேட்டாரு, ஏங்க அதுல உங்க நிலைப்பாடு பாஜக நிலைப்பாடு மாதிரி இருக்குச்சே, அது என்ன நியாயம், அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையான்னு கேட்டார்.
ம். ம்.
அவர் அடிப்படையான விஷயத்துக்குள்ள போகாம நேரா கலெக்டர்கிட்ட போயிட்டார்.
ம்.
அடிப்படையான விஷயம் என்ன, பாஜக எவ்வளவு திட்டு இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி, குறிப்பா எச் ராஜா அவர்லாம் என்ன பேசினார், திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தி ஆக்குவோம்.
ம்.
அப்ப நிருபர்கள் கேட்டாங்க, என்னங்க அயோத்தி ஆகுவோம் பேசுவீங்க, என்ன நியாயம், அயோத்தியானா என்ன தப்பு? எச் ராஜா அவர் மட்டும் இல்ல, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ட்ட கேக்குறாங்க, என்னங்க திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தி ஆக்குவோம்னு பாஜக காரங்க எல்லாம் பேசுறாங்க. அவரும் ஆமா இன்னொரு அயோத்தியானா என்ன தப்பு, நல்லது தானே.
ம்.
இந்த பார்வையை அதிமுக ஏற்றுக்கொண்டது. அதுதான் ரொம்ப சோகம்.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே மகா கார்த்திகை அன்று அங்கே தீபம் கோவில் நிர்வாகம் ஏத்தியாச்சு.
ம்.
சிக்கந்தர் தர்காவை குறி வச்சு அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தூண்ல தான் ஏத்தணும்னு வம்படி வழக்கடி பண்றாங்க. இதுக்காக நீதிமன்றத்துக்கு போறாங்க. இவ்வளவு விவகாரம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்ப தர்காவுக்கு பக்கத்துல ஏத்த விட்டிருந்தால் எந்த அளவுக்கு சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் மதுரையில சீர்குலைஞ்சிருக்கும் என்பது எடப்பாடியாருக்கு தெரியாதா?
ம்.
ஆனா அவர் கிட்டத்தட்ட அப்படியே பாஜக நிலைப்பாட்டை தான் அவங்க நின்னாங்க. அது அவங்க எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா உட்பட அவர் போய் பாஜக காரங்களை பார்த்து வாழ்த்தெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தாரு. இதுதான் அடிப்படையான விஷயம். கோர்ட் எப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் விஷயத்தை அவங்க வந்து மிக சாதுரியமாக திமுக அரசு சமாளித்தது என்ற அடிப்படையில பார்க்க வேணாமா?
சரி. ம். ம்.
இல்லாட்டி அது அயோத்தி ஆகிருக்குமே, எவ்வளவு பெரிய ஆபத்து. அதை கொஞ்சம் கூட உணராம இந்த அதிமுக நண்பரும் பேசுறாரு.
ம்.
அது என்ன சிக்கல்னா இப்ப பாருங்க, இப்ப கூட மைக்கேல் பற்றி லாவண்யா விவகாரம் தீர் இது வந்திருக்குது.
ம்.
சிபிஐ அறிக்கை உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு, நாங்கெல்லாம் ரொம்ப தீவிரமா பேசணும், இயக்கமே நடத்தணும்.
ம். ம்.
என்னையா ஒரு கிறிஸ்தவ அமைப்பு இந்த நாட்டுக்கு கல்வி கொடுத்த அமைப்பியா, முத முத பெண் கல்வி கொடுத்த அமைப்பியா, இந்த இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்துல அந்த காலத்துல மனு தர்மத்தின்படி உயர் ஜாதியினருக்கு மட்டும்தான் கல்வி, உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட கல்வி கிடையாது. ஆனால் அனைத்து பெண்களுக்கும் கல்வி கொடுத்தது கிறிஸ்தவ மிஷினரிகள். அந்த ஒரு பள்ளியில படிக்கிற ஒரு பெண்ணு, ஒரு மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதை கொண்டு போய் அந்த மாணவிய கிறிஸ்தவ மதத்துக்கு மாற சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க, கட்டாய மத மாற்றம். அதனாலதான் தற்கொலைன்னு அன்றைய பாஜக, அதுலயும் அன்றைய பாஜக தலைவர் அண்ணாமலை கிளப்பி விட்டாரு. சிபிஐல கொண்டு போய் கொடுக்கணும்னாங்க, சிபிஐல கொடுக்க சொல்லிச்சு கோர்ட்டு.
ம்.
இப்ப அந்த மத்திய புலனாய்வு துறையே உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, அப்படி கட்டாய மத மாற்றத்துக்கான வற்புறுத்தல் எதுவும் இருந்ததாக எங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, கிடைக்கவில்லை. நூத்தி நாற்பத்தி ஒரு பேரை விசாரணை செய்தோம், இருநூறுக்கு மேற்பட்ட ஆவணங்களை நாங்க ஆய்வு செய்தோம், அப்படி எந்த ஆதாரமும் கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சரி.
அப்ப எத்தகைய பாஜக கட்சியோடு அதிமுக இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறது என்றை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட வேண்டாம்.
ம்
அதுதான் நமக்குள்ள வேதனை.
ம்
அப்ப கடன் வளர்ச்சி பொருளாதாரம் பத்தி எல்லாம் அவரு பேசினார்.
ம் ம் இல்ல இல்ல அவங்க இந்த நீங்க சொல்லக்கூடிய ஐடியாலஜி எல்லாம் கடந்து இந்த திமுக ஆட்சி ரொம்ப மோசமா இருக்கு, இன்னும் கூடுதலா சொல்ல போனா அவங்க கூட்டணியே உடைய போகுது.
பரவாயில்ல, பொருளாதாரம் பத்தி
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட போற இடத்துல சொல்லிட்டு இருக்கிறாரு, திமுக காங்கிரஸ் உடையுதா இல்லையான்னு பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் அது சுக்குநூறா உடைய போகுதுன்னு இங்கேயே அதே தான் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு நாள் இவங்க கூட்டணியை பார்த்து நீங்க பல விமர்சனம் வச்சீங்க, அது ஒரு கூட்டணியா பொருந்தா கூட்டணி அப்படி இப்படின்னு. இன்னைக்கு நீங்க வலிமையா இருக்கோன்னு சொல்லி கடைசியில உங்களுக்குள்ள அந்த ஒரு விரிசல் வந்துகிட்டு இருக்கே, அது எப்படி மக்களிடத்துல நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு?
நான் வர்றேன், கூட்டணி விவகாரத்துக்கு வர்றேன். ஆனா அவர் வந்து அதுக்கு முன்னாடி என்ன பேசுற, அதே போல நீங்களும் கேட்கறீங்க இந்த ஆட்சி அகற்றணும்னு.
ஆ ம் ம்
அதை அகற்றிட்டு இவங்களுடைய டபுள் இன்ஜின் ஆட்சி. இப்ப பிரதமர் பத்தி என்னென்னமோ சொன்னாரு.
ம் ம்
பிரதமர் ஏன் அதிமுக பேர் அதிமுகன்னு பேரே சொல்லல, எடப்பாடியார் தலைமையில்னு சொல்லாம தமிழ்நாட்டுல டபுள் இன்ஜின் ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம் ம்
அதாவது பீகார் மாடல்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
அப்ப அந்த ஆட்சி வந்தா எவ்வளவு ஆபத்து என்பதற்கு தான் நான் உதாரணம் சொன்னேன் திருப்பரங்குன்றத்தையும் மைக்கேல் பற்றியும். இப்ப பொருளாதாரத்துக்கு வர்றேன், கடனை பத்தி பேசுறாரு. ஆமா, பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கு.
ம்
ஆனால் என்ன தெரியுமா சிக்கல், இவங்களுடைய கூட்டணி இருக்கக்கூடிய பாஜக ஒன்றிய அரசு எவ்வளவு கடன்ல இருக்கு தெரியுமா?
ம் ம்
இதே நிர்மலா சீதாராமன் இப்ப பட்ஜெட் வாசிச்சிருக்காங்க, என் கையில ஆதாரம் இருக்குது. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல ஒன்றிய அரசுடைய மொத்த கடன் நூத்தி தொண்ணூத்தி ஏழு லட்சம் கோடி ரூபா.
ம்
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல அது இருநூத்தி பதினேழு லட்சம் கோடி ரூபா ஆக போகுது.
ம்
இந்த ஒரு வருஷம் மட்டும் பதினேழரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்க போறாங்க தெரியுமா? இப்ப கடனை பத்தி எல்லாம் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டுலாம் நம்ம அதிமுக நண்பர்கள் பேசக்கூடாது.
ம்
ஏங்க நீங்க வாங்கின கடனு அது பொருளாதார இதுல தெரியலையான்னா அங்க வந்து வருவாய் வந்தாத்தா அப்படின்னு சொல்றாரு.
ஐயோ. ம் ம் சரி.
அப்படின்னா என்ன இல்ல இல்ல சொல்றேன், அடுத்து இப்ப கூட்டணிக்கு வர்றேன்.
ம்
பொருளாதார வளர்ச்சிங்கிற ஜிடிபி கூடியிருக்கு, பதினோரு சதவீதம் ஆகியிருக்கு என்பது ஒன்றிய அரசே கொடுத்த புள்ளி விவரம்.
ம் ம் ம்
அதை ஏற்றுக்கொள்ளணும்ல. ஆக அது வருவாய் பற்றாக்குறை இருக்கு என்பது உண்மை.
ம்
அதை ஏன் வருத்தி அப்படிங்கிறதுக்கு அவர் ஒன்றிய அரசுல இருந்து எப்படி நிதி ஆதாரங்கள் வரல, எவ்வளவு பெரிய வஞ்சனை என்று அவ்வளவும் சொல்லியிருக்காரு. ஆனா அதை பற்றி அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் அவங்க பேச மாட்டாங்க, மாநில சுயாட்சி பத்தி பேச மாட்டாங்க. இதெல்லாம் இருக்கட்டும். சரி, இப்ப நீங்க கூட்டணி பத்தி தான் பேசணும்னு தமிழரசன் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க.
நான் என்ன ஆர்வமா இருக்கேன், அவர் கேட்டாரு.
இல்ல இல்ல ஏன்னா அவர் இதெல்லாம் பேச நான் பதில் சொல்லணும்ல.
சரி சொல்லுங்க.
அவர் பேசலைன்னா நானும் நேர கூட்டணிக்கு வருவேன்.
ஆ
இல்ல கூட்டணியை பத்தி நான் எனக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல கிட்டத்தட்ட இதே கூட்டணி தானங்க இருந்துச்சு.
ம்
என்னங்க இது மெகா கூட்டணி எல்லாரும் வந்துட்டாங்கன்னு பேசுறாங்க.
ம்.
நடுவுல மக்களவை தேர்தலில் தானே பாஜகவோட இவங்க கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப அவர் என்ன சொன்னாரு?
ம்.
ஐயோ அவங்க கூட இருந்தா சிறுபான்மை ஓட்டு கிடைக்காதுங்க. யாரு? அம்மா எடப்பாடியாரு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் சொந்த அனுபவத்தை சொன்னாரு, இந்த பாஜகவோட சேர்ந்துதான் நான் தோத்து போனேங்க.
ம்.
இவளும் பேசிட்டு இப்ப மீண்டும் போய் சேர்ந்துருக்கீங்க. நீங்க என்ன சேராத கட்சியா பாஜக, புதுசாவா சேர்ந்திருக்கீங்க?
ம்.
ஆகவே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சேர்ந்தும் தான் தோல்வியை தழுவுனீங்க அந்த அதிமுக பாஜக கூட்டணி.
ம்.
இப்ப மீண்டும் சட்டமன்றத்துக்கு சேர்ந்திருக்கீங்க.
ம். சரிங்க, அவங்க அவங்க தான் இரட்டை வேடம் போடுறாங்கன்னே வச்சுக்கிருவோம்.
அதுலயும் அதி
நீங்க தான் எஃகு கோட்டை கூட்டணியாச்சே, உங்க எஃகு கோட்டையில யார் ஓட்டையை போட்டா?
என்ன ஓட்ட விழுந்துருச்சு? இப்ப நான் வர்றேன்,
ஏன் காங்கிரஸ் கட்சியில என்ன நடக்குதுன்னு கம்யூனிஸ்ட் கட்சியில் உங்களுக்கு தெரியாததா என்ன?
இந்த நான் சொல்றேன் சொல்றேன் இல்ல அதுக்கு முன்பு நீங்க வந்து அவங்க இது என்ன பெரிய மெகா கூட்டணி அப்படிங்கறத நீங்க வந்து இந்த அது உங்களுக்கு தெரியும், நேயர்களுக்கு தெரியணும் என்பதற்காக சொல்ல வர்றேன்.
ம். ம்.
ஈவன் பாமகல கூட பாதி பாமக தான் வந்திருக்கு.
ம்.
ஆகவே அது பாதி பாட்டாளி மக்கள் கட்சி தான் வந்திருக்கு. இன்னும் ஓபிஎஸும் தேமுதிகவும் தெரியல. ஆகவே ஒன்னும் பெரிய மெகா கூட்டணி அமையலைங்கிறத மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்ப இப்ப காங்கிரஸை பத்தி வர்றேன்.
ம்.
ஆமா, மாணிக் தாக்கூருடைய அந்த தொடர் பேட்டிகள் மற்றும் பதிவுகள் இது பற்றி எங்களுடைய கட்சியுடைய மாநில செயலாளரே அவருடைய அந்த பதிவுகளை ஏற்கலை என்பதை அவர் நீங்க எல்லாம் நாங்க ஒண்ணும் இதுல ஒண்ணும் ஒளிவு மறைவு கிடையாது.
ம். ம்.
எங்க ஐயா இப்ப போய்கிட்டு வந்து ஆட்சியில் பங்குன்னு சொல்லி இப்ப பேசுவது என்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை, எந்த பயனையும் தராது. அது வந்து எதிர்முகாமுக்கு தான் உதவியா இருக்கும் நாங்க பளிச்சுன்னு சொல்லிட்டோம்.
ம்.
இப்ப பாருங்க என்னாச்சு, நேத்து என்ன நடந்திருக்கு?
ம்.
வேணுகோபால் வந்து தீர்மானமே போட்டிருக்காங்க.
ம்.
ஐயா இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசக்கூடாது, பேசினா நடவடிக்கை எடுப்போம்னு. அதையும் மீறி அவர் கவிதையை போட்டுட்டு இருக்காரு, பாரதியார் கவிதையை நான் பார்த்துட்டு தான் வந்தேன், அதுக்கு முன்னாடி அச்சம் பிள்ளை அச்சம் பிள்ளை. ஆக அவர் இப்போ தனி மனிதர் ஆயிட்டாரு.
ம்.
அது அவருடைய சொந்த கருத்து, கட்சியினுடைய கருத்து அல்ல என்று தெளிவாக அவ்வளவு பேரும் கூடி தீர்மானம் போட்டிருக்காங்க.
ம்.
என்ன பெரிய ஓட்டம் விழுந்துருச்சு?
ம்.
எங்க ஒரு காங்கிரஸ் போன்ற கட்சிகள் நமக்கு தெரியுங்க அதனுடைய வரலாறு பற்றி. அங்க எல்லாம் இப்படி அவங்கவுங்க தங்களுக்கு தோன்றிய சில கருத்துக்களை ஆசைகளை வெளிப்படுத்துவாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக அதனுடைய தலைமை நிலைப்பாட்டு என்ன?
ம். ம். இல்ல, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருபத்தி ஒண்ணுல எல்லாம் இப்படி இல்லையே, இப்பதான் இந்த அளவுக்கு அதிகமா இருக்கு.
அவன ராகுல் காந்தி
நீங்க தீவிரமா பாசிசத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இப்படி எல்லாம் பேசும்போது அப்ப அவங்க கூட்டணியை பார்த்து கேலி செய்யறதுக்கு உங்க கூட்டணிக்கு என்ன தார்மீகம் இருக்குன்னு கேக்குறாங்க.
இல்ல இல்லங்க, நான் யாரையும் பார்த்து கேலி பண்ணல.
உங்களை சொல்லலைங்க, உங்க கூட்டணியை மொத்தமா சொல்லி கேட்கிறேன்.
இல்ல இல்ல சொல்றேன், இல்ல இல்ல அவங்க இந்த கூட்டணியை பத்தி சொல்லும் போது இயல்பாக அந்த கூட்டணியை பத்தி சொல்ல வேண்டிய நிலைமை வருது.
ஆ.
என்னை பொறுத்தவரை எங்க கட்சியை பொறுத்தவரையெல்லாம் கொள்கை நிலைப்பாடு என்ன, மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, இதுல பாஜக அரசு எவ்வளவு மோசம், அது வந்து தமிழ்நாட்டிலையும் ஆட்சியில உட்கார்றதுக்கு எவ்வளவு முயற்சி.
ம்.
இப்ப இவர் கூட சொன்னாரு, இல்ல ஒரு ஆட்சி முடிச்சிடுறேன், நயினார் நாகேந்திரன் வந்து அவர் நம்முடைய எடப்பாடியார் தான் முதலமைச்சர்னு ஒத்துக்கிட்டார்.
சரி. ம். சுருக்கம்.
ஆனா நயினார் நாகேந்திரன் பேச்ச கவனமா கேளுங்க, அவர் ரொம்ப கச்சிதமா சொல்லுவாரு, எடப்பாடியார் தலைமையில் என்டிஏ ஆட்சி அப்படிம்பாரு.
ம் ம் ம்
ஆனா எடப்பாடியார் என்ன சொல்லிட்டு இருக்காரு, அதிமுகவின் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சிம்பாரு.
ம் ம்
அந்த ரெண்டுக்கு வித்தியாசத்தை பார்க்கணும். மோடி அது எதுவுமே பேசல, ரெட்டை இன்ஜின் ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆகவே பெரிய ஓட்டை அங்கதான் இருக்கு. நீங்க இப்படி ஓட்டைன்னு சொன்னா நான் சொல்லுவேன். அப்ப அங்க ஓட்ட இங்க வந்து ஒருத்தர் பேசினாரு, அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு அந்த கட்சி தலைமையே சொல்லிருச்சு.
சரி, ஓகே. ம்
இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் துவங்க போது ஏற்கனவே திமுக சார்பில் அதிகாரப்பூர்வமா சொல்லியாச்சு.
ரைட்.
சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு, அது முடிக்க வேணாமா அவங்க? ஒன்னும் அவசரம் இல்லை, இன்னும் தேர்தல் அறிவிக்கப்படலை, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இது பெரிய ஓட்டை இருப்பதா நான் கருதல.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.